கடந்த காலங்களை மறந்து விட்டோம் அந்த எங்களுடைய ஜனாதிபதி இந்த நாட்டின் பொருளாதாரத்தை மிகவும் ஸ்திரமாக்கி இருக்கின்றார் அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் சார்ஸ் நெதர்லாந்து அரசாங்கத்தின் ஐயாயிரத்தி முன்னூற்றி இருபது மில்லியன் ரூபா இலகு கடன் வசதியின் கீழ் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள பெண்களுக்கான சிறப்பு சுகாதார நிலையம் மேன்மை தங்கிய ஜனாபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்களால் இன்று திறந்து வைக்கப்பட்டது அங்கே பார்க்கலாம் நாடலாவிய ரீதியில் சுகாதார வசதியை மேம்படுத்துவதற்கான திட்டத்தின் கீழ் நெதர்லாந்து அரசாங்கத்தின் உதவியுடன் அரசாங்கம் இந்த திட்டத்தை முன்னெடுத்திருந்தது இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் அவர்கள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடமாகாண பிரதம செயலாளர்கள் வடமாகாண அமைச்சர்களின் செயலாளர்கள் முப்படைகளைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் வைத்தியசாலையின் ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் Uh, in Kalinochi. and in this situation i want to tell you the person who had sown the seed indeed to reap the harvest as well by i am mentioning i want to tell you yar. इलेक्के विदे विदे तार हलो अगर हल आरुवडे सहीय बैंड में बदे ये के निये दिए ना निने किंदे because this loan was approved in 2016 the work started in 2018 with the support of netherland government this hospital was built with 5320 million all five hosp four hospital building Northern Province, Point Pito, it was opened by Honourable President in March and another two hospitals in Mahankulam and Baunia. Yesterday he opened the medical faculties building in Jackna. There are so many development projects in Northern province. It's uncounted because of his tenure in the லாஸ்ட் குட் கவர்னன்ஸ் நாங்கள் அவர்கள் அவர் செய்ததற்கெல்லாம் இதுவரை நம்பியுள்ளவர்களாக இருக்கின்றோமோ எனக்கு தெரியாது என்னை பொறுத்த இல்லை என்று தான் நினைக்கின்றேன் அவருடைய காலத்தில் தான் கூடி கூடுதல் காணி பாதுகாப்பு உயர் பாதுகாப்பு வளையத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டது கூடுதலான அபிவிருத்தி திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டது கூடுதலான வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டது மக்களின் நல்லிணக்கமும் அவர்களுக்கான பல வசதி வாய்ப்புகளும் அவருடைய காலத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது இலங்கையிலே ஐம்பது காண்டு அற வரலாற்றிலே சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டங்களிலே மிக சிறந்த வரவு செலவு திட்டங்களாக பதினெட்டாம் பத்தொன்பதாம் ஆண்டு வரவு செலவு திட்டங்கள் பொருளாதார வல்லுநர்களால் குறிப்பிட்டு சொல்லப்படுகின்றது இவற்றிற்கெல்லாம் காரணமாக எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதி ஜனாதிபதியவர்கள் வழிகாட்டியிருந்தார் பொருளாதாரத்திலே இலங்கையை ஸ்திரமான நிலைக்கு கொண்டு செல்வதற்கு அவரோடு முக்கிய காரணியாக இருந்தார் இன்று நாங்கள் சலரியை அதிகரிக்கும்படி போராடி கொண்டிருக்கின்றோம் வேலை வாய்ப்பு தரும்படி போராடி கொண்டிருக்கின்றோம் ஏன் சொன்னால் இந்த ரெண்டு வருடத்துக்குள்ளே நாங்கள் கடந்த காலங்களை மறந்து விட்டோம் அந்த எங்களுடைய ஜனாதிபதி இந்த நாட்டின் பொருளாதாரத்தை மிகவும் ஸ்திரமாக்கி இருக்கின்றார் வி நீட் அ லீடர் ஃபார் திஸ் கண்ட்ரி ஹீ இஸ் நாட் லீடர் ஃபார் திஸ் கண்ட்ரி ஹீ இஸ் அ லீடர் அக்செப்டட் பை குளோபலி பிகாஸ் த லீடர் accepted by this country can't lead the country in this situation because you know the economical situation cannot be solved by internally it should be show, solved by internationally because of that the leader of this country was accepted by globally that's why he was able to solve this economic crisis in this country as a single person in the parliament he has lead the country without his leadership only with his capacity as an individual person he took the burden of this country in his shoulder and he took the burden by himself without majority in the parliament he lead this as our burden now even he was thinking about the future of the younger generation future of the country he is not talking his politics he is not talking the party politics, his politics. He is thinking about the future of the country. He is a visionary leader. That's what we should be very grateful for him because the burden, the challenges he faced in his two years tenure, and he is leading the country. I hope we all must be grateful not only for this event, not only for this development, but he did for this province what he did for the community, especially the North and East, and what he's doing for the whole country. We should be grateful. Thank you, sir.